அன்புள்ள TradeExtamil நேயர் அன்பிற்கும் இனிய இனிய காலை வணக்கம். ஸோ நம்ம வந்து டெய்லி வந்து நிஃப்டியோட அனாலிசிஸ் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான மூவ்மெண்ட் இருந்தது, ஷார்ட் கவரிங். என்னன்னு பார்த்தோன்னா அந்த 23,800 வந்து ரொம்ப நாளாக வந்து ரெசிஸ்டன்ஸாக இருந்தது. ஸோ நம்ம வீடியோவில் கூட சொன்ன மாதிரி வந்து அந்த 3 ரெட் கேண்டில் இருந்துச்சு பார்த்தீங்களா. ஸோ வாங்க உங்களுக்கு சார்ட் ஷேர் பண்ணிடுறேன் நான். ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம இம்பார்ட்டண்ட்டாக வந்து ரெண்டு விஷயம் பார்க்க போகிறோம். ஒன்று வந்து சப்போர்ட் ஜோன் எந்த இடத்துல வரும் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் ஜோன்ல எந்த இடத்துல வரும், பையிங்கோட பாசிபிலிட்டிஸ் எங்கே இருக்கு, செல்லிங்கோட பாசிபிலிட்டிஸ் எங்கே இருக்கு. ஸோ மார்க்கெட் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி 1ஆம் தேதியில வந்து இந்த லோ பண்ணிருக்கு. நம்ம அந்த ஒரு முன்னாடி உள்ள ஒரு வீடியோல சொல்லியிருந்த மாதிரி இந்த 3 கேண்டில் இருக்கு பார்த்தீங்களா, அந்த 3 கேண்டிலோட 50% வந்து ரெசிஸ்டன்ஸா இருக்கும். ஸோ அந்த ரெசிஸ்டன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு அந்த 820 840 ஏரியா வந்து ரெசிஸ்டன்ஸா இருந்தது. ஸோ இந்த கேண்டில் பார்த்தீங்கன்னா இந்த ஏரியா வந்து 850. ஸோ இந்த 850 வந்து கிராஸ் ஆனதுக்கு அப்புறமா வந்து மூவ்மெண்ட் வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டாக இருந்துச்சு. ஸோ 850லேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 220, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 370 பாயிண்ட் வந்து ஒன் சைடு மூவாக இருந்தது. ஸோ எக்ஸ்பைரி வந்து ஒரு கிட்டத்தட்ட வந்து ஒரு 0 to hero trades வந்து ரொம்ப அற்புதமாக இருந்துச்சு. நம்மளோட குரூப்லேயுமே வந்து நம்ம வந்து நம்மளுடைய ட்ரேடு ஷேர் பண்ணியிருந்தோம். ஸோ 24,200 வந்து ஒரு 5 to 6 ருபீஸில் எடுத்திருந்தீங்கன்னா அது வந்து 35 ருபீஸ் வரைக்கும் போயிருந்தது. ஒரு 5 to 6 ருபீஸ்னா ஒரு 500 ருபீஸ் இன்வெஸ்ட்மெண்ட்ல 5 டைம்ஸ் வந்து ரிட்டர்ன் கிடைச்சிருந்தது. ஸோ அதுதான் வந்து நமக்கு நேற்று வந்து ஒரு பெரிய அச்சீவ்மெண்ட்டாக இருந்தது. ஸோ இன்னைக்கு வந்து நம்ம எப்படி ட்ரேட் பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நம்ம இந்த 45 மினிட்ஸ் சார்ட்ல பார்த்தீங்கன்னா இப்போ சப்போர்ட் அப்படின்னு பார்க்கும்போது இந்த இதில் வந்து ஒரு பிக் சப்போர்ட் அப்படின்னு வரும்போது நம்ம எதை வந்து இது பண்ணிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ரெக்டாங்குலர் பாக்ஸ் போட்டோம்னாக்கா இந்த ப்ரீவியஸ் கன்சாலிடேஷன் நடந்தது பார்த்தீங்களா, இந்த சப்போர்ட். ஸோ இந்த ஜோன் வந்து நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் லெவல் சப்போர்ட்டாக இருக்கும். இந்த ரெண்டு பெரிய கேண்டிலோட 50%. ஸோ இது வந்து நமக்கு வந்து எந்த லோன் வருதுன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இதில் வந்து நம்ம வந்து ஒரு டெக்ஸ்ட் போட்டுடலாம். இந்த 980, இந்த 980 ஜோன்ல இருந்து இதான் 24,000ங்கிறது வந்து ஒரு சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ கண்டினியூஸாக வந்து 2 நாள் நல்ல மூவ்மெண்ட் இருந்ததுனால இன்னைக்கு வந்து market maybe go to sideways or வந்து டேக் அ பாஸ். ஸோ அப்படிங்கிறதான் வந்து ஒரு வியூ, நிஃப்டியோட வியூ. பட் இங்கே வந்து என்னன்னா இந்த டவுன் வரதுக்கு இந்த இடத்துல வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ சப்போர்ட்டுன்னு பார்க்கும்போது இந்த இடத்துல வந்து திருப்பி வந்து மூவ் ஆகுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ இந்த ஏரியா என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த 24,000 or 23,850, sorry 950 980 zone வந்து சப்போர்ட் ஜோனாக இருக்கும். ஸோ இந்த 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 ட்ரெண்ட் லைனுமே பாருங்க, இந்த ஒரு கண்டினியூஸ் வந்து மேலே போச்சு, திருப்பி இந்த இடத்துல ரிஜெக்ஷன் ஆச்சு. இந்த ரிஜெக்ஷன் ஆனதுக்கு அப்புறமா கீழே வந்து திருப்பி ஒரு 3 கேண்டில் பண்ணி திருப்பி இந்த பிரேக் டவுன் ஆச்சு பார்த்தீங்களா. ஸோ இந்த ட்ரெண்ட் லைன் பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெண்ட் லைனை இந்த இடத்துல பிரேக் ஆன உடனே தான் பெரிய மூவ் இருந்துச்சு.
ஸோ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஒரு சப்போர்ட் எடுக்கிறது வந்து இந்த ஜோன்ல வந்து சப்போர்ட் எடுக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு பார்க்கும்போது நெக்ஸ்ட் லெவல் ரெசிஸ்டன்ஸ் என்ன இருக்கும்? ஸோ நம்ம சப்போர்ட்டை பற்றி பார்த்துட்டோம். இந்த 990 அண்ட் இந்த ஜோன் வந்து நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த 940, இந்த பிரேக் அவுட் ஆச்சு பார்த்தீங்களா, இந்த பிரேக் அவுட் கீழே இந்த ட்ரெண்ட் லைன் பார்த்தீங்களா, இந்த 880க்கு மேலே வந்து சப்போர்ட் தான். 900 வந்து ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட்டாக வந்து வேலை பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ரெசிஸ்டன்ஸ் அப்படின்னு வரும்போது நம்ம என்ன பண்ணலாம், இதில் இதை க்ளோன் பண்ணோம்னா ஸோ இந்த ஜோன் இருக்கு பார்த்தீங்களா, ஃபர்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா இப்போ நேத்தோட ஹை 220 கிட்ட வந்திருந்தது. ஸோ நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ்னு பார்க்கும்போது இந்த இன்வெர்டட் ஹேமர் இருக்கு பார்த்தீங்களா, அந்த 45 மினிட்ஸோட சார்ட்ல இந்த இன்வெர்டட் ஹேமருக்கு இந்த லோல இருந்து ஒரு குறிப்பிட்ட ஏரியா ஒரு 320 வரைக்கும் நமக்கு வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ அந்த 320 அப்படின்னு பார்க்கும்போது இது வந்து லாங் டேர்ம்ல. ஸோ லாங் டேர்ம்ல 320, 320லேருந்து இந்த 255, இந்த 255 to 320 வந்து ஒரு ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இந்த ரெசிஸ்டன்ஸை பிரேக் பண்ணிச்சு அப்படின்னா வந்து நெக்ஸ்ட் லெவல் பார்த்தீங்கன்னா இந்த பெரிய கேண்டில் பார்த்தீங்களா, இந்த ஏரியா 550 ரேஞ்ச் வரைக்கும் வித்தின் வந்து ஒரு 7 to 10 days டைமுக்குள்ள வந்து நமக்கு வந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ சப்போர்ட் ஜோன் அப்படிங்கிறது பார்க்கும்போது இன்னைக்கு 23,900லேருந்து 980 வரைக்கும் சப்போர்ட்டு. ரெசிஸ்டன்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா 24,250 to 24,320 area, இந்த ஏரியா வந்து ரெசிஸ்டன்ஸாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ ஆல்ரெடி வந்து இன்னைக்கு ஃப்ரைடே அப்படின்றதுனால ட்ரேட் வந்து பார்த்து பண்ணுங்க மக்களே. So this is Ganesan Shanmugavel signing out until we meet again.